ஹலோ நண்பர்களே, உங்க எல்லாரையும் Joe Talk சேனலுக்கு வரவேற்கிறேன். நளன் தமயந்தி கதை முன்கதை சுருக்கம். சனி திசையின் பார்வைக்கு உள்ளான நளன் சூதாடி தோற்று நாட்டை இழந்து தன் மனைவி தமயந்தியுடன் காட்டில் தஞ்சமடைந்தான். அங்கு அவன் உடுத்தியிருந்த ஆடையையும் பறவை ஒன்று தூக்கி கொண்டு பறக்க, ஆடை இழந்த நளன் தூங்கிக் கொண்டிருந்த தமயந்தியின் ஆடையில் பாதியை வெட்டி எடுத்துக்கொண்டு, என்னை பிரிந்தேனும் இவள் நாட்டில் சென்று வாழட்டும் என்று அவளை கைவிட்டான். ஆனால் அவளோ காடு முழுக்க அவனை தேடி அலைந்து திரிந்து பல துன்பங்களுக்கு உள்ளாகி இறுதியில் சேதி நாட்டில் சென்று தஞ்சம் அடைந்தாள். அதை போலவே நளனும் பாம்பின் தீண்டலுக்கு உள்ளாகி நிறம் இழந்து உருவம் மாறி அயோத்தி நாட்டில் தஞ்சம் அடைந்தான். இனி நடந்தது என்ன என்பதை பார்க்கலாம். இது நளன் தமயந்தி கதை. தமயந்தி சேதி நாட்டு மன்னனின் அரண்மனையில் பணிப்பெண்ணாகவும் நளன் அயோத்தி மன்னனின் தேரோட்டியாகவும் வாழ்ந்து வரும் காலகட்டத்திலே தமயந்தியின் தந்தையான விதர்ப்ப மன்னன் பீமன் தன் மகளையும் மருமகனையும் தேடி கண்டுபிடிக்கும்படி பல தேசங்களுக்கும் காவலர்களை அனுப்பி வைத்தான். அப்பணியை நிறைவேற்றுபவர்களுக்கு ஆயிரம் பொன் தருவதாய் பரிசும் அறிவித்தான். அதை விரும்பி தேடுதல் பணியை மேற்கொண்ட பல காவலர்களில் ஒருவன் சேதி நாட்டிற்கு வந்தபோது ஒரு நாள் கோவிலில் வழிபடும் பணிப்பெண்களின் மத்தியில் ஒருவளாய் தமயந்தியை கண்டான். ஆஹா, இது நம் இளவரசி ஆயிற்றே! கரும் மேகங்களால் மறைக்கப்பட்டு முழு சந்திரனின் பொலிவு சில காலம் மங்கியிருப்பது போலல்லவா இந்த மங்கை இருக்கிறாள். அன்று மாறாத இளமையுடன் அனைத்து உயிர்களின் கண்களுக்கு இனியவளாய் தனது கீர்த்தியால் பிரகாசித்துக் கொண்டிருந்த இவள் இன்று சூரியனால் சுடப்பட்ட தாமரை தண்டை போலல்லவா வேறறுந்து கிடக்கிறாள். இவள் தமயந்திதான். என் நாட்டு இளவரசியின் இத்துன்பத்தை நான் அகற்றுவேன் என எண்ணிக்கொண்டே அவன் தமயந்தியின் அருகில் சென்று, விதர்ப்ப இளவரசியே, நான் உம் தந்தையின் காவலாளி. மன்னன் பீமனின் ஆணைப்படியே நாங்கள் உம்மை தேடி அலைகிறோம். தாயே, வாருங்கள், நாம் நம் நாடு திரும்புவோம். உங்கள் தந்தையானவர் உயிரோடு இருந்தாலும் உம்மை நினைத்து இறந்தவர் போன்றே இன்றும் வாழ்ந்து வருகிறார். வாருங்கள் தாயே, நாம் போவோம் என்றான். அதை கேட்டு தமயந்தியோ கடுமையாக அழுதாள். கடந்த காலத்தை நினைத்து வெம்பினாள். அதே வேளையில் தமயந்தி இப்படி ஒரு காவலாளியின் முன் அழுது கொண்டிருப்பதைக் கண்ட சேதி நாட்டின் மகாராணியாரோ விரைந்து அவர்கள் அருகில் வந்து அந்த காவலாளியிடம், இவள் யாருடைய மகள், யாருடைய மனைவி? தெய்வீக அழகு கொண்ட இந்த மங்கை கட்டாயம் அரச குடும்பத்தை சேர்ந்தவளாய்த்தான் இருக்க முடியும் என்று நான் அன்றே கணித்தேன். சொல், இவளை பற்றிய உண்மையை சொல் என கேட்க, அவன் தமயந்தியை பற்றி உண்மை விவரங்களை கூறினான். அதிர்ந்தாள் மகாராணியார். ஆம், அவளே தமயந்தியின் தாயின் சகோதரி ஆவாள். மகளே, நான் உன் சித்தியாவேன். உன் பிறப்பின் போது உன் தாயுடன் அருகிருந்தவள் நானே. நீ பிறக்கும் போதே உன் நெற்றியில் தாமரை வடிவில் சிறு மச்சம் ஒன்று இருந்ததே என்று கூறி தமயந்தியின் புருவங்களுக்கு மத்தியில் துடைத்தாள். அங்கே உண்மையில் அவள் கூறியது போலவே அந்த மச்சம் இருந்தது. உடனே அழத் துவங்கிய அந்த ராணியார் மகளே என தமயந்தியை வாரி அணைத்து உச்சி முகந்து கண்ணீர் விட்டாள். தமயந்தியும் அப்படியே நன்றியுடன் அவளை வணங்கி, அன்னையே, தாம் என்னை உம் உறவினர் என்று அறியாத போதும் இதுவரை ஒரு மகளைப் போலவே நடத்தினீர். நான் இங்கு மகிழ்ச்சியாகவே இருந்தேன். ஆனால் இப்போது நான் என் தந்தையின் அரண்மனைக்கு சென்றாக வேண்டும். ஏனெனில் என் மகனும் மகளும் அங்குதான் வாழ்ந்து வருகிறார்கள். தாய் தந்தையை பிரிந்து பெரும் துயருடன் இருக்கும் அவர்களை அரவணைக்க நான் அங்கு செல்ல வேண்டிய கட்டாயம் உள்ளது. எனக்கு விடை தாருங்கள் என்றாள். அப்படியே மகாராணியாரும் அனுமதி அளித்து சுமக்கும் பல்லக்கில் தமயந்தியை ஏற்றி விதர்ப்பம் அனுப்பி வைத்தாள். ஓரிரவு பயணித்து தமயந்தியும் விதர்ப்பம் அடைந்தாள். அதைக் கண்டு பெரும் மகிழ்வுடன் மன்னன் பீமராஜன் தன் மகளை வரவேற்றான். பின் தன் பிறந்தகத்தில் வாழ்க்கையை தொடர்ந்தாள் தமயந்தி. அங்கு தினமும் நளனை எண்ணி கண்ணீராலே குளித்தாள். நான் இனி வாழ வேண்டுமெனில் நளரை சீக்கிரம் கண்டுபிடிக்க வேண்டும் என்று தினமும் தன் தந்தையிடம் புலம்பி அழுதாள். அந்த பீம மன்னனும் அதற்கென பல ஆயிரம் பேரை அனுப்பி வைத்தான். அப்படி நளனை தேடிச் சென்றவர்களிடம் தமயந்தி, நீங்கள் போகும் இடங்களில் மக்கள் கூடும் சபைகளில் சென்று, அன்புக்குரிய சூதாடியே, அர்ப்பணிப்புடன் வாழ்ந்த உன் மனைவியை காட்டில் தூங்கும் சமயம் அவள் ஆடையை பாதி வெட்டி கொண்டு போனாயே, எங்கே போனாய்? துயருடன் அழுது கொண்டிருக்கும் அவளுக்கு ஆறுதல் அளிக்கும் பதில் தா என்று உரக்க கத்துங்கள். இப்படி நீங்கள் கூறும்போது எவரேனும் அதற்கு பதில் கொடுத்தால் அந்த பதிலையும் அவனை குறித்த தகவல்களையும் கவனமாய் என்னிடம் வந்து கூறுங்கள் என அவர்களை அனுப்பி வைத்தாள். அந்த பணியாளர்களும் அப்படியே அவள் உத்தரவின் பேரில் நளனை தேடி எல்லா திக்குகளுக்கும் பயணித்தார்கள். அவள் சொல்லிய வண்ணமே கூவினார்கள். நீண்ட காலம் கடந்தது. அப்படி இருக்கையிலே பர்நாதன் எனும் விதர்ப்ப பணியாளி ஒருமுறை அயோத்தி நகருக்கு சென்று அங்கனம் கூவுகையிலே அங்கு தேரோட்டி ஒருவன் அவனிடம், ஒருவேளை விதி அவர்களை பிரித்திருக்கலாம். அறம் சார்ந்த பெண்கள் கணவனால் கைவிடப்பட்டால் அவன் மீது கோபம் கொள்ளக்கூடாது. அந்த கற்புடை மங்கையர் சொர்க்கம் அடைவது நிச்சயம் என்றான். உடனே அந்த பணியாளன் அவனை உற்று பார்த்தான். அவன் நளனைப் போல தெரியவில்லை, கருப்பாக இருந்தான். இருந்தாலும் அவனை குறித்த தகவல்களை எல்லாம் தெரிந்து கொண்ட அவன் விரைவாய் விதர்ப்பம் சென்று தமயந்தியிடம் அந்த தேரோட்டியின் வார்த்தைகளை கூறி, இளவரசியே, அவர் நம் நளரைப் போல் தெரியவில்லை. கருப்பு நிறத்தவன் அவன். சமையற்கலையையும் நன்கு அறிந்தவனாயிருக்கிறான். கூட குதிரை அறிவை தெரிந்தவனாகவும் வேகமாய் தேரோட்டும் தேரோட்டியாகவும் மன்னன் ரிது பர்ணனுக்கு நெருக்கமாகவும் இருந்து வருகிறான். ஆதலால் அவன் நம் மன்னரல்ல என்றான். பர்ணாதனின் அந்த வார்த்தைகளை கேட்டு தமயந்தி, நிச்சயம் அது நளராகத்தான் இருக்க வேண்டும். அவரை எப்படியேனும் இங்கு அழைத்து வர வேண்டும். அதை எப்படி செய்வது என யோசித்து தன் தாயாரின் உதவியுடன் தந்தை பீமராஜன் அறியா வண்ணம் ஒரு நம்பிக்கைக்குரிய பணியாளனை அழைத்து அவனிடம், நீ உடனே அயோத்தி செல். அதை ஆளும் மன்னன் ரிதுபர்ணனின் அரசவை சென்று அனைவரும் கேட்கும் விதமாய் விதர்ப்ப இளவரசி தமயந்திக்கு இரண்டாம் சுயம்வரம் நடக்கப் போகிறது. உம்மால் முடியுமென்றால் காலம் தாழ்த்தாமல் விரைந்து விதர்ப்பம் வாரும். அவளின் முதல் கணவனாம் நளன் உயிருடன் இருக்கிறானா இல்லையா என்று பல ஆண்டுகள் ஆகியும் தகவல் இல்லை. ஆகவே நாளை சூரியன் உதித்ததும் அவள் தன் இரண்டாம் கணவனை தேர்ந்தெடுக்கப் போகிறாள். மன்னா, உமக்கு விருப்பமென்றால் அந்த சுயம்வரத்தில் வந்து கலந்து கொள்ளும் என்று கூறினாள். அப்படியே அந்த பணியாளனும் பறவையைப் போல பறந்து சென்று அயோத்தி அரசவையில் முழங்கினான். அதை கேட்ட ரிதுபர்ணனுக்கோ பெருத்த சந்தோஷம். ஆம், அவன் ஏற்கனவே தமயந்தியின் முதல் சுயம்வர நிகழ்வில் கலந்து கொண்டு அவள் கிடைக்காமல் போகவே வருந்தி அழுதவன். ஆகவே அவனுக்கு இந்த மறு வாய்ப்பு மிக்க மகிழ்வை தந்தது. ஆக ஒரே நாளில் நான் விதர்ப்பம் செல்ல வேண்டும் என்று எண்ணிய அவன் தன் அதிவேக தேரோட்டியான நளனை அழைத்து அவனிடம் விவரங்களை குறித்து கூறி, வா, நான் ஒரே நாளில் தமயந்தியின் சுயம்வரம் செல்ல வேண்டும் என்றான். அதை கேட்ட நளனுக்கோ இதயமே நின்று விடுவது போல் இருந்தது. தமயந்தி செய்யும் இந்த செயல் கொடூரமாய் இருக்கிறதே, அவள் என்னை மறந்து விட்டாளா? நான் செய்தது மிகப்பெரிய பாவம்தான். இருந்தாலும் இது உண்மையா பொய்யா என பலவாறு மனதிலே புழுங்கினான் நளன். தன் அடையாளத்தை மறைத்து வாழும் அவனால் நான் தான் நளன் எனும் உண்மையை கூட வெளியே சொல்ல முடியாத சூழ்நிலையில் இருந்தான். ஒருவேளை நான் திரும்பி வர வேண்டும் என்றுதான் தமயந்தி இத்திட்டத்தை புரிகிறாளா? எந்த துன்ப நிலைக்கு ஆளாகி இருந்தாலும் நிச்சயம் இவ்வகை செயலை செய்பவள் அல்ல என் தமயந்தி. அதுவும் இரு பிள்ளைகள் இருக்கும் நிலையில் அவள் இப்படி செய்ய வாய்ப்பே இல்லை. சரி, என்னவென்றாலும் சரி, விதர்ப்பத்திற்கு ரிதுபர்ணனை அழைத்துச் செல்வதையும் நான் தமயந்தியை காணும் வாய்ப்பை பெறுவதையும் நிறைவேற்றியே ஆக வேண்டும் என முடிவெடுத்து மன்னனிடம், மன்னா, நான் ஒரே நாளில் உங்களை விதர்ப்பம் அழைத்து செல்கிறேன் என்று கூறிவிட்டு பலத்திலும் ஓட்டத்திலும் மூச்சிலும் சிறந்த குதிரைகளை தேர்ந்தெடுத்து தேரில் பூட்டி மன்னனை ஏற்றிக்கொண்டு தேரை செலுத்தினான் நளன்.
விதர்ப்பம் என்ன விதர்ப்பம்! ஆகாயத்தையே தொடும் அளவிற்கு வேகமாய் பறந்தன அந்த குதிரைகள். அப்படி குதிரைகளை இலகுவாய் ஓட்டி தேர் சக்கரங்களை கவனமாய் திருப்பும் நளனின் ஆற்றலைக் கண்டு ரிதுபர்ணனோ தன் மனதில், உண்மையில் இவன் மண்ணுலக தேரோட்டியா, இல்லை இந்திரனின் தேரோட்டி மாதலியா? இப்படிப்பட்ட ஒருவனை நான் பார்த்ததில்லையே. ஒருவேளை உண்டென்றால் அது நான் கேள்விப்பட்டிருக்கும் நளன் மகாராஜன் தான். இவனும் நளருக்கு இணையான அறிவை பெற்றிருக்கிறான். கூட நளன் வயதை ஒத்தவனாகவும் இருக்கிறான். ஆனால் தோற்றம் அவரைப் போல் இல்லையே. ஒருவேளை நளர்தான் மாற்றுருவில் இங்கு வந்திருக்கிறாரோ என்றெல்லாம் நினைத்தும் கொண்டான். அதே வேளையில் நளனோ காடு, மலை, ஆறு, தடாகம் என அனைத்தையும் ஒரு நொடியில் கடந்து போய் கொண்டிருந்தான். அப்படி அவர்கள் போகும் வழியில் ஒரு கனி நிறைந்த தான்றி எனும் மரத்தை கண்ட ரிதுபர்ணன் நளனை நோக்கி, தேரோட்டியே, கணக்கீட்டில் உள்ள என் திறமைக்கு இணை உலகில் வேறு ஒருவனும் கிடையாது. இதோ இந்த மரத்தின் கீழே உதிர்ந்து கிடக்கும் இலைகள் கனிகளின் எண்ணிக்கை மரத்தில் இருக்கும் கனிகளையும் இலைகளையும் விட நூற்றி ஒன்று அதிகம் என்றான். உடனே நளன் தன் தேரை நிறுத்தி, மன்னா, என் அறிவுக்கு எட்டாத காரியத்தை சொல்லி நீர் உம்மை புகழ்ந்து கொள்கிறீர். சரி, நான் அதை எண்ணி பார்த்தாலன்றி இது உண்மை என்று ஒத்துக்கொள்ள மாட்டேன் என்றான். உடனே மன்னனோ, தேரோட்டியே, அந்த அளவிற்கு நம்மிடம் இப்போது நேரம் இல்லை. அதை நாம் விதர்ப்பம் சென்று வரும்போது பார்த்து கொள்ளலாம். இப்போது வா, வந்து தேரை செலுத்து என்றார். ஆனால் அவன் விடுவதாயில்லை. நீர் வேண்டுமென்றால் வேறு தேரோட்டியுடன் விதர்ப்பம் செல்லும், நான் இதை எண்ணி பார்த்துவிட்டே வருவேன் என்றான் நளன். இறுதியில் மன்னனும், இவனை விட்டால் வேறு எந்த தேரோட்டியும் இவ்வளவு வேகமாய் செல்ல மாட்டான், இவனை கொண்டே இக்காரியத்தை முடித்தாக வேண்டும் என்று நினைத்து கொண்டு, சரி எண்ணிப்பார் என்றார். அப்படியே அவனும் எண்ணி பார்த்தான். அது சரியாகவே இருந்தது. ஆச்சரியமடைந்த அவன், மன்னா, இது எப்படி சாத்தியம் என கேட்க, ரிதுபர்ணன், நான் பகடையிலும் நிபுணன் என்பதை அறிந்து கொள் என்றான். உடனே அவன், மன்னா, எனக்கு நீர் அந்த அறிவை போதித்து தந்தால் பதிலுக்கு நான் என் குதிரை அறிவை உமக்கு கற்றுக் கொடுக்கிறேன் என்றான். உடனே ரிதுபர்ணனும் அந்த அறிவை பெறும்படியாய் அப்படியே ஆகட்டும் என்று கூறி நளனுக்கு அதை போதித்தான். அதை அவன் கற்றதுதான் தாமதம். அவன் உடலில் இருந்த சனீஸ்வரர் கார்கோடகனின் விஷத்தை கக்கிக் கொண்டு வெளியேறினார். அது அவன் கண்களுக்கு மட்டுமே தெரிந்தது. அப்படி தன்னை விட்டு வெளியேறும் சனியை பார்த்து, உன்னால் தான் எனக்கு இந்த கொடும் நிலைமை என நளன் சபிக்க முயல, அவரோ, மன்னா, நான் உன்னை பீடித்ததைக் கண்டு ஏற்கனவே தமயந்தி என்னை சபித்து விட்டாள். அந்த பத்தினியின் சாபம் பலித்தே இத்தனை நாளாய் கார்கோடகனின் விஷத்தை தாங்கி வலியுடன் உன்னுள் வசித்து வந்தேன். அந்த சாபமே எனக்கு போதுமானது. மீண்டும் என்னை சபித்து என் வாழ்வை பாழாக்காதே, என்னை மன்னித்துவிடு என்றார். மேலும் நீ என்னை சபிக்காமல் இருந்தால் பிற்காலத்தில் உன் இந்த கதையை கவனத்துடன் கேட்பவர்களுக்கு என்னை குறித்த பயம் உண்டாகாமல் பார்த்து கொள்வேன் என்றார். அதை கேட்டு நளனும் தன் கோபத்தை அடக்கிக் கொண்டார். சனீஸ்வரரும் விடை பெற்றார். இது அத்தனையும் நளன் கண்களுக்கு மட்டுமே தெரிந்தது. மற்ற மனிதர்களின் கண்களுக்கு புலப்படவில்லை. இருந்தும் அவனின் கரிய தோற்றம் அவனை விட்டு மாறவே இல்லை. தொடர்ந்து தேரை செலுத்தினான் நளன். குறித்த நேரத்தில் அவர்கள் சென்றடைந்தார்களா, நளன் தமயந்தி மீண்டும் இணைந்தார்களா என்பது குறித்து அடுத்த பகுதியில் பார்க்கலாம். தொடர்ந்து கேளுங்கள். இது நளன் தமயந்தி கதை. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க. மறக்காம Joe Talk சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.